அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரொம்ப எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு ஒரு 7-8 கத்திரிக்காயை இது போல் நாலாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் தாளிக்க ஒரு 3 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய். இப்போ நல்லெண்ணெயை மண் சட்டியில் சேர்த்துட்டு நல்ல எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த கடுகு வெந்தயத்தை சேர்த்து பொரிய விட்டுடலாம். இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துட்டு ஒரு 10 கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. அது கூடவே 10-12 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கதை சேர்த்துட்டு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் அதை 1-2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் வெங்காயத்தையும் முழுசாகவும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கிரேவி போல் திக்னஸாக வரணுன்றதுக்காக, கெட்டியாக வரணுன்றதுக்காக இந்த வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். இந்த வெங்காயம் அதோட ஈரத்தன்மை போய் நல்ல ஒரு பொன்னிறமாக வறுபட்டு வரணும். கண்ணாடி பதம் வந்திருக்கு வெங்காயம். நமக்கு இன்னும் பொன்னிறமாக ப்ரௌன் கலரில் வரணும். அந்த பிரியாணிக்கு கிரேவிக்கெல்லாம் செய்கிறது போல் ஓரளவு பொன்னிறமாக வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். இந்த தக்காளியவும் நல்லா எண்ணெயில் படுற மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கிளறி விட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிட்டு இடையிடையே எடுத்து கிளறி விட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இந்த கட்டத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் நல்ல எண்ணெயிலேயே ஒரு 80% வறுபடணும்.
அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது போல் கத்திரிக்காயை எண்ணெயிலே முக்கால் பதம் வேக வச்சுட்டு செய்யும் பொழுது குழம்பு நல்ல ஒரு தனி ருசியாக இருக்கும். இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்ல ஒரு 80% எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இதற்கப்புறமா தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 5 ஸ்பூன் மல்லித்தூள், நான் சின்ன ஸ்பூனில் தான் எல்லாமே சேர்த்துருக்கேன். இந்த மல்லித்தூள் நல்ல வாசனையும் குழம்புக்கு கெட்டித்தன்மையும் கொடுக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அடியில் ஒட்டியிருக்க மசாலாலாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதற்கப்புறம் நம்ம ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் பூ கொஞ்சம் தண்ணி சேர்த்து விழுதாக அரைச்சி சேர்த்துக்கிறோம். இது அந்த குழம்புக்கு ஒரு கிரேவி டெக்ஸ்சரையும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். இது ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க. இந்த தேங்காய் சேர்க்கும் பொழுது ரொம்ப குறைவான அளவு, ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் தேங்காய் அரைச்சி சேர்க்கும் பொழுது அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் மட்டுப்பட்டு குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு மைல்டாக கொதிக்க விடுங்க. இடையிடையே கிளறி விடுங்க. அந்த குழம்புலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அதற்கப்புறமும் நல்லா கொதித்து இந்த குழம்பு சுண்டி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Suvaiyum Nalamum Arivom வலையொலிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.